விஷயம், இந்த பேச்சுவார்த்தை எப்படி இருந்தது? இன்னைக்கு நடந்த திமுக காங்கிரஸ் பேச்சு
பேச்சுவார்த்தை மிக மிக சுமூகமாக முடிந்திருக்கிறது. முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. Preliminary discussion over.
சரி, அது திருப்தியா
எஸ் சார், எத்தனை எண்ணிக்கை, எத்தனை
முதல் கட்டமா எவ்வளவு தொகுதிகள்
இருக்கு?
எத்தனை
அவங்க தரப்புல இருந்து கேட்கப்பட்டிருக்கு சார்?
கொடுத்துருக்காங்களா சார்? விருப்பமான தொகுதிகள் பட்டியல் எதுவும் காங்கிரஸ் தரப்புல கொடுத்துருக்காங்களா?
எல்லாத்தையும் மீடியாவில் சொல்லிட்டு அப்புறம் எங்களுக்குள்ள என்ன டிஸ்கஷன் தேவையில்லையே.
சார்
இல்ல, பேசிக்கா தான் கொடுக்கப்பட்டிருக்கும்.
நோ, இப்போ as it is preliminary discussion ரெண்டு பேரும் அவங்க பேசுனாங்க, நம்ம பேசணும்.
மற்ற கூட்டணி
மற்ற கூட்டணிக்கு தேதி சொல்லுவோம், உங்களுக்கு தெரியாமல் நடக்காது.
சார் எத்தனை எண்ணிக்கை ஏதாவது கடந்த முறை நம்ம எண்ணிக்கை வாயில அதுக்கு கொஞ்சம் குறைவாகவும், ஏன்னா கூட்டணி அதிகமாக இருக்கு வந்து
இவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் சொல்லிட்டா அப்புறம் ஒன்றுமே இல்லையே.
சார்,
இன்னும் அடுத்தடுத்துக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை இருக்குது, அதுக்கப்புறம் தான் தெரியும்.
இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகி இருக்கிறாரு
அவங்க சைடுல விருப்பப்பட்ட தொகுதிகள் எதுவும் கொடுத்திருக்காங்களா சார்? பட்டியல் ஏதாவது?
விருப்ப பட்டியல் அவங்களும் கொடுக்கல, நாங்களும் கேட்கல.
சார். இந்தியா கூட்டணியிலிருந்து நிதிஷ்குமார் விலகி இருக்கிறாரு, உங்களுடைய கருத்து?
நிதிஷ்குமார் அவர் ஆரம்பத்துலேருந்தே அவர் ஏதோ பிரச்சனையிலே இருந்திருக்காரு. அவர் இதில் இருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு தெரியல, அவர் போயிட்டுருக்காரு. அதனால என்ன இருக்குது, அதனால் ஒன்றும் சேதம், பெரிய சேதம் ஏற்படாது.
இருக்கா?
நான் நினைச்சது நடக்கலன்னு இருக்காரு.
இல்ல மற்ற கட்சிகள்
அவர் என்ன கருத்தை பகிர்ந்தாரு? நான் திட்டமிட்ட எதுவுமே இந்தியா கூட்டணியில் நடக்கல அப்படின்னு நிதிஷ்குமார் சொல்றாரு.
அவர் திட்டமிட்டது என்னக்கா?
இந்தியா கூட்டணி தோல்வி கூட்டணிங்கிறாரு.
அவர் என்ன திட்டமிட்டார் சொல்லுங்க பார்க்கலாம். என்ன திட்டமிட்டார்? அந்த திட்டம் அவர் என்ன திட்டமோ சொல்லலையே அவரு.
நான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணி
தெரியுதா உங்களுக்கு? அவர் வந்து அவர் ஹிந்தியில தான் பேசணும்னு சொன்னார்.
இதனால பலவீனமா இருக்குமா இந்தியா கூட்டணி?
அது ஒன்று தான் இருக்குது. ஹிந்தியில் எல்லாரும் பேசணும் அப்படின்னு சொன்னார். நான் அப்போ கூட நாங்கள் பேசாமல் காம்ப்ரமைஸ் தான் பேசாமல் இருந்தோம். இந்த கூட்டணி நல்லா சுமூகமாக இருக்கணும்னு பேசாமல் இருந்தோம். அது கூட நாங்கள் டாலரேட் பண்ணிக்கிட்டோம். இங்கிலீஷில் பேசக்கூடாது அப்படின்னாங்க. இதெல்லாம் சாதாரண மேட்ரு, it's okay.
இந்த முறை காங்கிரஸோட எதிர்பார்ப்பு அப்படிங்கிற காங்கிரஸோட எதிர்பார்ப்பு இந்த முறை அதிகமா இருக்கு அப்படிங்கிறது பரவலான ஒரு பேச்சு.
இந்தியா கூட்டணியில ஆரம்பத்துல இருந்தே உடன் இருந்தாரு. இப்ப அவருடைய விலகல் அப்படிங்கிறது
எல்லா கட்சியும் அவங்க கூட அதிகமாக நிற்கணும் தான் நினைப்பாங்க.
பாருங்க நீங்க முன்னாடி.
நாங்கள் கூட 40லேயும் 40லேயும் திருப்பி திமுக நிற்கணும்னு தான் நான் விரும்புவேன். புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் அதுக்கெல்லாம் டிஸ்கஷன் வரும்பொழுது ரெண்டு நிறைய பார்ட்டி சேரும்பொழுது எல்லாரையும் அகாமடேட் பண்ணிட்டு போகணும். அதுதான் அலையன்ஸு.
திமுகவும் 20க்கு மேற்பட்ட தொகுதிகள் இந்த தடவை நிற்குமா சார்? ஏன்னா போன தடவை 20 தான் நின்னாங்க, இந்த தடவை அதுக்கு மேல அதிகப்பட்ட தொகுதிகள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அதே போல் எல்லாரும் அந்த கட்சி தலைமையும் அதான் விரும்புவோம். இல்லை,
அன்னைக்கு உங்களோட புக் ரிலீஸ்ல கூட திரு உதயநிதி கேட்டிருந்தாரு, இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, தலைவர்கிட்ட நீங்க தான் பேச.
நிச்சயமாக இளைஞர்களுக்கு அது அவர் ஒன்றும் கேட்டது தப்பு இல்லையே. நிச்சயமாக இளைஞர்களுக்கு அதிகமாக வாய்ப்பு கொடுக்கணும்னு நானும் தலைவர்கிட்ட சொல்லுவேன்.
திமுக கூட்டணியில புதிய கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
என்னைக்கு வேணாலும் வரலாம், அதில் ஒன்றும் இல்லையே. எங்கள்கிட்ட இடமே இல்லை.
மக்கள் நீதி மய்யம் இணைய இருக்கிறதா, மக்கள் நீதி மய்யம் இணைய இருக்கிறதா சொல்றாங்க, அது உண்மையா?
இடம் கேட்காம யார் வேணாலும் வரலாம். இல்லை, ஆஸ் it is எனக்கு ஒன்றும் தெரியல. எனக்கு ஆக்சுவலாக தெரியல.
சார், இப்போ Nitish Kumar வந்து பிரதமர் கனவோட இருந்ததாகவும் அந்த அந்த கூட்டணிக்கு அவர் தலைமை இருக்கிறதுக்கு அதனால தான் அவர் வெளியே போயிருக்கா அதிருப்திங்கிற மாதிரிலாம் தகவல் வரும்.
Thank you. அவர் பிரதமர் ஆகலைன்னு அவர் சொல்லவே இல்லையே. அவர் நான் பிரதமர் ஆகணும், எல்லாரும் ஆதரிக்கணும்னு அவர் சொல்லவே இல்லை.
அவர் அந்த இதோட
காங்கிரஸ் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போ சார் துவங்கும்?
அடுத்த.
பார்லிமெண்ட் 9th 9 வரைக்கும் நடக்குது. 9க்கு பிறகு 10, 11, 12 இது மாதிரி அடுத்த வாரத்தில், அதுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் நடக்கும்.